Hi friends, welcome to Datchu Kutti Channel. இன்றைக்கி வந்து ஒரு Sunday vlog தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Sunday காலையில் காலையில் எந்திரிச்சதுமே நெல்லிக்காய் ஜூஸ் வந்து காலியாயிருச்சு, ரெடி பண்ணி வச்சது. இன்றைக்கி ரெடி பண்ணி வச்சிட்டோம்னாக்கா வா இந்த வாரம் ஃபுல்லாக கரெக்டாக வந்து இருக்கும்னு சொல்லி ஃபஸ்ட்டு எந்திரிச்சோன்னே அந்த வேலை தான் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இந்த நெல்லிக்காய் ஜூஸ் வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னா இந்த பார்ட்ஸுக்கு தான் நல்லது, அந்த பார்ட்ஸ் தான் நல்லதுன்னு சொல்லி சொல்ல முடியாது. உடம்புல இருக்கிற அத்தனை பார்ட்ஸுக்குமே சூப்பரான ஒரு மருந்துனே வந்து சொல்லலாம். இப்போ எல்லாம் யாருக்கு என்ன நடக்குன்னே சொல்லவே முடியல. திடீர் திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக ஹார்ட் அட்டாக் வந்து நிறையா வந்து வருது. இந்த காலையில் எந்திரிச்சு டீ காஃபிலாம் அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜூஸ் எடுத்துக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு நான் இதில் என்னெல்லாம் சேர்த்துருக்கேன்னு ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன். ஒரு அஞ்சு நெல்லிக்காய், அப்புறம் ஒரு ரெண்டு துண்டு மஞ்சள், ஃப்ரெஷ் மஞ்சள். இது இது கிடைக்கலன்னா மஞ்சள் தூள் வந்து சேர்த்துக்கலாம். எனக்கு இங்கே சூப்பர் மார்க்கெட்டில் கிடச்சிச்சு. ஒரு கால் கிலோ மொத்தமாக வந்து வாங்கி ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுக்கிட்டேன். வார வாரம் ஒரு ரெண்டு கிழங்கு வந்து எடுத்து தோல் சீவிட்டு இது மாதிரி வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறது. அதுக்கப்புறம் அதே மாதிரி ரெண்டு துண்டு இஞ்சி, ஒரு மூணு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் ஒரு ஸ்பூன் மிளகு வந்து சேர்த்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த நெல்லிக்காய் கொட்டையை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி தண்ணியில் போட்டு வச்சு குடிச்சோம்னாக்கா ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். நெல்லிக்காய் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம தண்ணி குடிக்கும்போது நல்லா இனிப்பாக வந்து இருக்கும். அதே மாதிரி இந்த தண்ணி குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்து இனிப்பாக வந்து இருக்கும். அதனால் அந்த வேஸ்ட் பண்ணாமல் தண்ணியில் வந்து போட்டு வச்சுட்டேன். இப்போ இதை வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி வந்து அரைச்சி எடுத்தாச்சு. இதை வந்து ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு ஒரு ஐஸ் க்யூப் ட்ரேயில் ஊற்றி ஃப்ரீஸ் பண்ணி எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரீஸ் ஆனதுக்கப்புறம் ஒரு ஜிப்லாக் கவரில் வந்து போட்டு வச்சிட்டோம்னாக்கா ஒரு ஒன் இயர் வரைக்கும் சூப்பராக வந்து இருக்கும். நான் வந்து கொ ஒரு வாரத்துக்கு தேவையானதாக வந்துட்டு பண்ணியிருக்கேன். எனக்கு வந்து இது வந்து ஒரு வாரத்துக்கு வந்து வரும். இந்த ஜூஸை வந்து ஃப்ரெஷ்ஷாகவே ரெடி பண்ணி டெய்லியுமே குடிச்சிக்கலாம். முடியலன்னா தான் இந்த மாதிரி ஃப்ரீஸ் பண்ணி டெய்லி காலைல ஒரு ரெண்டு ரெண்டு க்யூப் வந்து தண்ணியில் போட்டு ஜில்னஸ்லாம் போனதுக்கப்புறம் வந்துட்டு குடிச்சோனாக்கா ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கும். இந்த ஜூஸ் எல்லாருக்குமே வந்து செட் ஆகாது. இது வந்து பார்த்திங்கனாக்கா கன்சீவாக இருக்கிறவங்க, கல்லீரல் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, பீரியட் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இவங்கெல்லாம் எடுத்துக்கிற கூடாதுன்னு வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொருத்தவங்க உடம்பு ஒவ்வொரு மாதிரி வந்துட்டு இருக்கும். நான் வீடியோவில் காட்டுறேன்றக்காக நீங்களும் ட்ரை பண்ண வேணாம். யார் ட்ரை பண்ணுற மாதிரி வந்துட்டு இருந்தாலும் டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட் வந்து செய்ய ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்து சம்பா ரவை கிச்சடி தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ரவையை வந்து எடுத்து வச்சாச்சு. காய்கள் எல்லாமே வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். இந்த வாரம் நான்வெஜ் எதுவுமே வந்து செய்யவில்லை. ஏன்னா ஊரில் வந்து கோயில் திருவிழா, அதனால் வந்து ஒரு வாரத்துக்கு வந்து நான்வெஜ் வந்து எடுக்க வேணான்ட்டு எடுக்கலை. அதுபோல் இன்றைக்கி கொஞ்சம் சிம்பிளாக தான் வந்துட்டு சமையலை வந்து பண்ணேன். காலையிலே வந்து எல்லா வேலையுமே வந்து முடிச்சிட்டேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் முடிச்சுட்டு லஞ்சும் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஏன்னா ஒரு ரெண்டு வாரமாக ஒரு வேலையை செய்யணும்னு நினச்சிட்டே வந்துட்டு இருக்கேன். அது தள்ளி போயிட்டே வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி கண்டிப்பாக செஞ்சே முடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு தான் காலைல கொஞ்சம் சீக்கிரமாகவே எல்லா வேலையும் வந்துட்டு பார்த்தாச்சு.
கிச்சடிக்கு வந்து என் கடாயில் வந்து எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு சேர்த்து அப்புறம் கேரட்டு, பீன்ஸு, தக்காளி, இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டாச்சு. கொஞ்சம் மஞ்சள் தூளும் உப்பும் வந்து சேர்த்துருக்கேன் இங்கே. அதுக்கப்புறம் காய்கள் வதங்கினதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறம் ரவையை வந்து போட்டு இறக்கிடலாம். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கனாக்கா இங்கே வெங்காயம், பூண்டு, அப்புறம் பச்சை மிளகா மூணையும் வந்து வதக்கி எடுத்தாச்சு. இது வந்துட்டு த தேங்காய் சட்னிக்காக. தேங்காய் சட்னி வித்தவுட் தேங்காய், தேங்காய் வந்து வீட்டில் வந்துட்டு இல்லை. இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்திங்கனாக்கா எனக்கு தேங்காய் போடாமல் இந்த மாதிரி சட்னி அரைக்கிறத ரொம்ப பிடிச்சி போச்சு. ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக வந்துட்டு இருக்குது. நான் இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கனாக்கா தேங்காய் போடாமல் சட்னி அரைச்சதே இல்லை. இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக வந்து பார்த்திங்கனாக்கா இந்த சட்னி வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு, பிள்ளைங்களுக்குமே பிடிச்சி போச்சு. அந்த வதக்கின வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு கூட கொஞ்சம் பொட்டுக்கடல, அதுக்கப்புறமா கொஞ்சம் உப்பு, சீரகம் இதெல்லாத்தையும் சேர்த்து நைஸாக வந்துட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு தாளிப்பு கொடுத்துட்டோம்னாக்கா சட்னி சூப்பராக வந்து ரெடி ஆயிரும். இந்த பக்கமும் வந்து பார்த்திங்கனாக்கா கிச்சடி ரெடி ஆயிருச்சு. இந்த கிச்சடி என் பையனுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பிடிக்கும். நார்மல் ரவையில் வந்து செய்கிறத விட, வெள்ளை ரவையில் செய்கிறத விட இந்த சம்பா ரவை வந்து நல்லா டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இது சட்னி தேவையில்ல, நம்ம தயிர் வச்சு வந்து சாப்பிட்டுக்கலாம். எனக்கு நானாக இந்த சட்னி தான் ரொம்ப பிடிக்கும். சட்னி வச்சு சாப்பிடும் போது ஹஸ்பண்ட்க்கு வந்து தயிர் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் ஒரு பப்பாளி பழம் வந்துட்டு இருந்துச்சு, நல்லா பழுத்துருச்சு. அதையும் கட் பண்ணி வச்சு கிச்சடி சட்னி வச்சு காலைல சூப்பராக வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு சாப்பிட்டு முடித்த கையோடயே வந்து பார்த்திங்கனாக்கா நான் லஞ்சும் வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த வாரம் ஊருக்கு போக வேண்டிய வேலையும் வந்து இருக்குது. பொங்கலுக்காக ஊருக்கு வந்து போயிடுவோம். அதனால காய் எதுவுமே வந்துட்டு வாங்கவே இல்லை. இருந்த காயை போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மூணு கோவக்காய் வந்து இருந்துச்சு. அது கூடயே கொஞ்சம் முருங்கைக்காய், கத்திரிக்காயெலாம் போட்டு புளிக்குழம்பு ரெடி பண்ணிக்கலாம்னு சொல்லி அதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், கோவக்காயும் வதக்கி தனியாக வந்து எடுத்து வச்சுட்டு அப்புறம் புளிக்குழம்பு எப்பயும் வைக்கிற மாதிரி தான் வந்துட்டு வச்சுருந்தேன். சாப்பாடை ஒரு பக்கம் வச்சு விட்டுட்டேன். இன்னொரு பக்கம் குழம்பு வந்து வச்சாச்சு. பொரியல் எதுவுமே வந்து பண்ணலை, ஏன்னா இருந்தது இந்த காய் மட்டும் தான் வந்து இருந்துச்சா, அதனால இதை போட்டு குழம்பு மட்டும் வந்துட்டு வச்சாச்சு. அப்புறம் நேற்று வந்து பார்த்திங்கனாக்கா இது வந்து சண்டே எடுத்த வீடியோ. சாட்டர்டே இங்கே கொடிஷியாவில் ஷாப்பிங் ஃபெஸ்டிவல் வந்து போட்டிருந்தாங்க. சரி பிள்ளைங்களுக்கு லீவ் வந்து விட்டுருக்காங்க, போய் பார்த்துட்டு வரலாமேன்னு சொல்லி போயிருந்தோம். பிள்ளைங்களை கூப்பிட்டுட்டு எதுக்குடா பாப்பாவும் தம்பியும் கூப்பிட்டு போகணுன்ற மாதிரி வந்துட்டு ஆயிடுச்சு. ஏன்னா தம்பி அவன் மட்டும் பேசாமல் தான் வந்துட்டு இருந்தான். அந்த பாப்பா தான் என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னாக்கா அவள் வந்து இங்கே விளாட்றதுக்குலாம் நிறைய இடம் வந்து இருக்கும், நல்லா விளாண்டுட்டு வரலாம்னு சொல்லிட்டு வந்திருப்பா போல ஒரு கற்பனை பண்ணிவிட்டு. உள்ளே போனோடனே இந்த மாதிரி வந்துட்டு ஃபர்னிச்சர் ஐட்டம், அதுக்கப்புறம் ட்ரெஸ்ஸு, இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்துட்டு வச்சுருந்தாங்களா. உள்ளே போனது தான் போதும், கொஞ்சம் தூரம் கம்முன்னு வந்து இருந்தா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு நடக்கவே முடியல, கால்லாம் ரொம்ப வலிக்குது, என்னை தூக்கிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு ஒரே அடம், என்னை வீட்டுக்கு கூப்பிட்டு போங்கன்னு சொல்லிட்டு எப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த விளையாட்டு விளையாடும் போது நம்மளுக்கு தோதா ஏதாவது வந்துட்டு இல்லைனாக்கா ஆட்டையை களைச்சி விட்டு போவாங்களே ஒரு சில பேர், அந்த மாதிரி தான் வந்து நேற்று வந்து பண்ணி விட்டுட்டா. அவளுக்கு வந்து விளாடணும்னு நினச்சி வந்திருப்பா போல், ஆனால் விளாட்றதுக்கும் அங்கே இருந்துச்சு. அதை பார்க்குறதுக்குள்ளே இந்த மாதிரி அழுது அடம் பிடிச்சி என்னை வந்து ஒரு பொருளுமே வந்து வாங்க விடாமல் வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்துட்டு வந்தாச்சு. அங்கே போனதுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த வடகம், அதுக்கப்புறம் ஒரு சுக்கு காபி பொடி, அதுக்கப்புறம் இந்த பாப்பா ட்ரெஸ்ஸில் வந்து ஒரு ட்ரெஸ்ஸில் புது ட்ரெஸ்ஸில் வந்து பார்த்திங்கனாக்கா பெயிண்ட் வந்து ஒட்ட வச்சுட்டா. அது வந்து போயிடும்னு சொல்லிட்டு ஒரு லிக்விட் வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தேன். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி ஒரு ஆள் வந்து இருக்கிறாங்களான்னு சொல்லி சொல்லுங்கள். என் பாப்பாவுக்கு இந்த கூட்டமே சே சேர்றதே கிடையாது. ஒரு கூட்டமாக இருக்கிற இடத்துக்கு வந்து கூட்டு போனாலே போதும், ஏதாவது ஒன்று சொல்லி அடம் பிடிச்சி நம்ம ஒரு விஷயத்தையும் பார்க்க விடாமல் திரும்ப வீட்டுக்கு வந்து கூப்பிட்டு வந்துடுவாங்க மேடம். நேற்று வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணா. வா போனதுக்கு இந்த வடகம் வந்துட்டு வாங்கிட்டு வந்தேன். வடகம் வந்துட்டு இருந்துச்சு. அது ஒன்று வந்து முருங்கைக்கீரை வடகம், அதுக்கப்புறம் புதினா வடகம் நல்லா இருந்துச்சு. அதை பொரித்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியானம் நல்லா ஃப்ரீஸ் ஆயிருச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சது காலையில். அதை வந்து எடுத்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சிடலாம் சொல்லி போட்டு வச்சிட்ருந்தேன். ஜிப்லாக் கவர் இருந்துச்சுனாக்கா போட்டு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஃப்ரீசரில் வைக்கும் போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னாக்கா, நம்ம ஐஸ்கிரீம் பண்ணாக்கா ரொம்ப டைட்டாக வந்து இருக்கும்ல, அந்த மாதிரி வந்து பிடிச்சிரும். நம்ம கொஞ்சம் நேரம் நம்ம தண்ணியில் வந்துட்டு காமிச்சோம்னாக்கா கொஞ்சம் லூஸ் ஆயிரும். அந்த மாதிரி காமிச்சு ஓப்பன் பண்ணணும். உடனே எடுத்து டக்குன்னு ஓப்பன் பண்ணாக்கா டப்பா வந்துட்டு உடஞ்சி போயிடும். தண்ணியில் காமிச்சிட்டு தான் வந்துட்டு ஓப்பன் பண்ண முடியும். இல்லைன்னா ரொம்ப டைட்டாக வந்து இருக்கும். அதை எடுத்து பாக்ஸில் போட்டு திருப்பவும் ஃப்ரீசர்லேயே வச்சுட்டேன். ரெண்டு வாரமாக செய்யணும்னு நினச்ச வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பால்கனி க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து நெட்டு வந்து அடிச்சுன்னு நினச்சிட்டே வந்துட்டு இருந்தோம். ஏன்னா புறா தொல்லை சுத்தமாக தாங்கவே முடியல. இப்போ மேலே ஒரு இடம் காமிச்சேன் பாருங்கள், அங்கே தான் வந்து யூபிஎஸ் வந்து வைக்கணும். இந்த வீட்டுக்கு வந்து ஏழு மாதம் வந்து ஆயிருச்சு. வந்த அன்னைக்கே பார்த்தீங்கன்னாக்கா குஞ்சு பொரிச்சிருந்தாங்க மேலேருந்து. சரி குஞ்சு இப்போ தான் பொரிச்சிருக்காங்களேன்னு சொல்லிட்டு பற்றி விடலை, அப்படியே தான் வந்துட்டு இருந்தாங்க. சரி கொஞ்ச நாளுக்கு அப்புறம் வந்துட்டு அவங்க வளர்ந்ததுக்கப்புறம் போய்க்குவாங்கன்னு சொல்லிட்டு விட்டோம். ஆனால் அவங்க போகிற மாதிரியே தெரியல. அவங்களுக்கு வந்து அதே வீடாகவே வந்துட்டு ஆயிருச்சு அந்த இடம். அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் குருவி அவங்க வந்து கூடு கட்டி அவங்களும் முட்டையிட்டு குஞ்சு பொரித்து அவங்க வந்து பறந்து போயிட்டாங்க. ஆனால் இந்த புறா வந்து போகவே மாட்டேங்கிறாங்க. இந்த பால்கனி ஓப்பன் பண்ணி வச்சோம்னாக்கா நல்ல இந்த டைனிங் ஏரியாவில் வந்து வெளிச்சம் வந்து வரும். நல்லா உள்ள காற்று வந்து வெளியில் போனாக்கா நல்லா வந்து இருக்குமேன்னு சொல்லி பார்த்தாக்கா, ஆனால் இந்த புறா இருக்கிறதுனால நான் ஓப்பன் பண்ணுறதே கிடையாது. பால்கனிவேவும் ஓப்பன் பண்ணாலே பயங்கரமான ஸ்மெல்லு வந்து வரும். டெய்லி க்ளீன் பண்ணாலும் பார்த்தீங்கன்னாக்கா அதை நாஸ்தி பண்ணி வந்துட்டு விட்டுருவாங்க. இன்றைக்கும் வந்து நம்ம க்ளீன் பண்ணலாம்னு சொல்லிட்டு திறந்தோடனே பார்த்தீங்கன்னாக்கா நிறையா புறா வந்து பறந்து வந்துட்டு போயிட்டாங்க. சரி எல்லாருமே போயிட்டாங்களேன்னு சொல்லிட்டு நான் க்ளீன் பண்ண ஆரம்பித்து எல்லாமே ரெடி பண்ணிவிட்டு பார்த்தாக்கா மேலே ஏறி பார்த்தாக்கா ஒரு புறா மட்டும் உட்காந்துட்ருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து நம்ம மேலே ஏறி பார்த்தோன்னே அவங்களும் வந்து ஓடியாச்சு.
ஓடுனதுக்கு அப்புறம் தான் தெரியுது ஒரு முட்டை வந்து இட்டு வச்சுருக்காங்க. அந்த முட்டையை என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் வலை எல்லாமே வந்துட்டு நான் போட்டு அடித்து வந்துட்டு விட்டாச்சு. ஒரே ஒரு முட்டை தான் வந்துட்டு இருக்குது. இப்போ தான் ரீசெண்டாக வந்துட்டு இட்டு வச்சுருப்பாங்க போல். ஒரே ஒரு முட்டை தான் வந்துட்டு இருக்குது. ரெண்டு மூணு முட்டை வந்துட்டு இருந்தால் கூட சரி இருக்கட்டும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் கூட அவங்க கு குஞ்செல்லாம் பொரிச்சு போனதுக்கப்புறமா நம்ம வலையை வந்து போட்டு விட்டுக்கலாம்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் அவங்க வந்து போகிற மாதிரி தெரியல. நானும் ஒரு ஏழு மாதமாக வந்து பார்த்துட்டேன். திரும்ப திரும்ப குஞ்சு பொரிக்க முட்டையிட குஞ்சு பொரிக்க இதே வேலையாக தான் வந்துட்டு இருக்குது. புறா வந்து இருந்தாக்கா நம்ம உடம்புக்கு ரொம்ப கெட்டதுன்னு வந்து சொல்கிறாங்களா, சரி அதனால தான் இந்த டைம் வந்து நான் எல்லாத்தையுமே வந்து இது பண்ணி விட்டுட்டு நெட்டு வந்து நல்லா ஃபுல்லாக உள்ளே வர முடியாத மாதிரி அடைச்சி விட்ருன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தாச்சு. ஏற்கனவே இங்கே மாட்டியிருந்தாங்க. அது வந்து பார்த்திங்கனாக்கா ஃபுல்லாக கிழிஞ்சிருச்சு. அதனால நம்ம இந்த மாதிரி வந்துட்டு வாங்கிட்டு வந்துட்டு வந்தோம். இந்த நெட்டு வந்துட்டு வாங்கிட்டு வந்தோம். இது நல்லாவே காற்றும் வந்துட்டு வருது. நல்லா கொஞ்சம் பெரிய பெரிய ஹோல் வந்து கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறதுமே கலருமே சூப்பராக வந்து இருக்குது. பால்கனி ஃபுல்லாக வந்து கழுவி விட்டுட்டேன். கழுவி விட்டதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு நெட்டு வந்து அடித்து விட்டோம்னாக்கா அதுக்கப்புறமா நம்ம செடிங்கள்லாம் வந்து எடுத்து வச்சுக்கலாம்னு சொல்லி நெட்டு நானே அடிச்சிடலாம்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டு வந்தேன். இன்றைக்கி ஹஸ்பண்ட் வந்து கூப்பிடவே கூடாது, நம்மளே எல்லாத்தையும் ரெடி பண்ணிடலாம் சொல்லி எடுத்துகிட்டு வந்துட்டு வந்தாக்கா இது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்த வடிவேல் சார் காமெடியில் ஒரு காமெடியில் வந்து வரும் பாருங்க. பாயை அவர் விரித்து விரித்து பார்ப்பாரு, அது திரும்ப திரும்ப மடங்கிக்கிட்டே போகும்ல, அந்த மாதிரி தான் இந்த வலையை நானும் விரித்து விரித்து பார்க்குறேன், திரும்ப வந்துட்டு மடங்கிக்கிட்டே வந்துட்டு போச்சு. அதுக்கப்புறம் ஐயோ நம்மளால் முடியாதுடா சாமின்னு சொல்லிட்டு ஹஸ்பண்டை தான் கூப்பிட்டு அவங்க தான் வந்து மாட்டி வந்துட்டு விட்டாங்க. சரி நீங்கள் வந்து மாட்டுங்கன்னு சொல்லிட்டு நான் போய் கீழே போய் கொஞ்சம் செடிங்கள்லாம் வந்து இருந்துச்சு, அதெல்லாம் போய் எடுத்து மண்ணெல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சு கொஞ்சம் செடிங்கள்லாம் வந்து மேலே வந்துட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு வந்தேன். எனக்கு இந்த பால்கனி கார்டனில் வந்து ஒரு புத்தர் ஸ்டாச்சு வந்து வைக்கணும்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஆசை. இந்த பாட்டில் கொஞ்சம் மண் போட்டு ஒரு ஸ்பைடர் பிளான்ட் வந்து இந்த பக்கம் வந்து வச்சுருக்கேன். இந்த புத்தர் வந்து இங்கே வச்சோடனே ரொம்ப அழகாக வந்து இருந்தாங்க. சுற்றி பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி கல் கலர் கலராக வந்து கல்லெல்லாம் வந்து வச்சு விட்டோன்னா ரொம்ப சூப்பராக வந்து இருந்தாங்க. இந்த புத்தர் அதுக்கப்புறமா கொஞ்சம் அந்த செடிங்கள்லாம் வைக்கிறதுக்காக ஸ்டாண்ட் வந்து வாங்கியிருந்தேன். மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதோட லிங்க் வந்து வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் லிங்க் வந்து சென்ட் பண்ணுறேன். ரொம்ப நல்லா வந்து இருந்தாங்க. நெட்டு வந்து சூப்பராக ஹஸ்பண்ட் வந்து அடித்து விட்டுட்டாங்க. இப்போ பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருக்குது. இனிமேல் புறா வந்து உள்ளே நுழையவே முடியாது. நல்லா எந்த ஒரு கேப்புமே வந்து இல்லாமல் அப்படியே சூப்பராக வந்துட்டு அடித்து விட்டாச்சு. அதுக்கப்புறமா கிராஸ் மேட் வந்து வாங்கிட்டு வந்துட்டு வந்திருந்தோம். பால்கனி ஃபுல்லாகவே கிராஸ் மேட் வந்து போட்டு விட்டோம்னாக்கா பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக க்ரீனஸாக சூப்பராக வந்துட்டு இருக்கும். அதை போட்டதுக்கு அப்புறமா மேலே செடிங்கள் வந்து வைக்கிறதுக்கு ரொம்ப அழகாக வந்து இருக்குமா. அதனால் ஃபஸ்ட்டு வந்து கிராஸ் மேட் வந்துட்டு போட்டு விட்டாச்சு. இதெல்லாம் வாங்கிட்டு வந்து நான் ரெண்டு வாரமே வந்து ஆயிருச்சு. அப்படியே வந்துட்டு வச்சுருந்தேன். என் பையன் எப்படா போடுவீங்க போடுவீங்க அப்படின்னு வந்து சொல்லிகிட்டே வந்துட்டு இருந்தான். அவனு அவனால் முடியவே இல்லை. அவனுக்கு இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு ஒரே ஆர்வமாக வந்து இருந்துச்சு.
அதை எடுத்து எடுத்து பிச்சு பிச்சுன்னு கீழே கொஞ்சம் கொஞ்சம் பிச்சு பிச்சு வந்து விட்டுட்டு இருந்தார். அதுக்கப்புறம் நான் பண்ணுறப்போ உன்கிட்ட சொல்லிட்டு தான் தம்பி பண்ணுவேன், நீ வீட்டில் இருக்கும்போது தான் பண்ணுவேன்னு சொன்னதுக்கப்புறம் கம்முன்னு வந்து இருந்தான். இன்றைக்கி வந்து வீட்டில் தான் வந்து இருந்தார். வாடா என் கூட கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடான்னு சொன்னாக்கா நான் டிவி பார்க்கணும் படம் பார்க்கணும்னு சொல்லிட்டு வரவே இல்லை. பாப்பா தான் கொஞ்ச நேரம் வந்துட்டு என் கூட வந்து ஹெல்ப் பண்ணிட்டு வந்து இருந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களும் வந்துட்டு டிவி பார்க்க வந்து ஓடிட்டாங்க. கிராஸ் மேட்டை போட்டதுக்கப்புறம் பாருங்கள், இந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக வந்து இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். போட்டது தான் போதும், கிராஸ் மேட்டை போட்டது தான் போதும். பாப்பா ஓடி வந்து சூப்பராக அழகாக வந்து இருக்குதுமா பார்க்குறதுக்கே அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தா. இந்த ஸ்டாண்டு வந்து நான் மீஷோவில் தான் வந்து வாங்கியிருந்தேன். இந்த ஸ்டாண்டு வச்சு இதுக்கு மேலே செடி வைக்கும் போது ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். இந்த கிராஸ் மேட் வந்து வீணாகாமல் வந்து இருக்கும். இந்த கிராஸ் மேட்டை போடலனாலும் சும்மா தரையில் வந்து வைக்கிறனாலும் பார்த்தீங்கன்னா மேலே செடி வைக்கும் போது கீழே க்ளீன் பண்ணி விடுறதுக்கு, கழி கழுவி விடுறதுக்கெலாம் ரொம்ப ஈஸியாக வந்து இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு பீஸ் வந்து வருது. இது வந்து ஃபோர் ஹண்ட்ரட் சம்திங் எவ்வளோ வந்து ஆச்சு. லிங்க் வேணும்னா கேளுங்க, கமெண்ட்ஸில் சொல்கிறேன், நான் உங்களுக்கு அனுப்பி விட்றேன். அப்புறம் இந்த இதுவுமே பார்த்திங்கன்னா மீஷோவில் தான் வந்துட்டு வாங்கியிருந்தேன். இது வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் எவ்வளோ வந்துட்டு வந்துச்சு. இதெல்லாம் இந்த மாதிரி ஹேங் வந்து பண்ணி விட்டுக்கலாம், ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக வந்துட்டு இருக்கும். இதில் சின்ன சின்ன செடிங்களை வந்துட்டு வச்சு விட்டுக்கலாம். இப்போதைக்கு வந்து பார்த்திங்கன்னா என்கிட்ட இன்டோர் பிளான்ட்ஸ் தான் கொஞ்சம் வந்து இருந்துச்சு, அதை மட்டும் வந்து எடுத்து வச்சு விட்டுட்டேன். இப்போ வந்து சம்மர் டைம்னால செடிங்களை வந்து வாங்கி வச்சாலும் வீணாக போயிடுமா, டக்குனே வந்துட்டு வராது, வெயில் பயங்கரமாக வந்துட்டு அடிக்குது. அதனால இப்போ இன்டோர் பிளான்ட் மட்டும் வந்துட்டு இருக்குது, அதை மட்டும் வந்து எடுத்து வந்துட்டு வச்சுருக்கேன். கொஞ்ச நாள் வெயிலெலாம் போனதுக்கப்புறமா கொஞ்சம் பூச்செடிங்கள்லாம் வந்துட்டு வாங்கி வைக்கும்போது நல்லா கலர்ஃபுல்லாக அழகாக வந்துட்டு இருக்கும். எத்தனை பேருக்கு கார்டனிங் பண்ணுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நிறைய செடிகள் வந்து வாங்கி வைக்கணும் ரொம்ப ரொம்ப ஆசை. ஆனால் நம்ம வந்து வாடகை வீட்டில் வந்துட்டு இருக்கிற மாதிரி நிறைய வந்துட்டு வாங்கி வைக்க முடியாது. வீடு கட்டினதுக்கு அப்புறமா நிறைய வந்துட்டு வாங்கி வைக்கணும்னு சொல்லி தான் எனக்கு வந்து நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் ஹஸ்பண்ட்டை. வீடு கட்டினது தான் போதும், நீ என்ன சொல்கிற, நானே உனக்கு நிறைய வந்து வாங்கி தரேன்னு வந்து சொல்லுவாங்க எப்பயுமேவும். இப்போதைக்கு நம்ம வீட்டுக்குள்ளே நான் வச்சிருந்த இது எல்லாமே இந்த செடிகள் எல்லாமேவும் இப்போ வந்து பால்கனியில் வந்துட்டு எடுத்து வச்சாச்சு. அப்புறம் இந்த கற்பூரவள்ளி மட்டும் கீழே வந்து இருந்துச்சு, சரி இங்கே தூக்கி இங்கே வந்து வச்சிடலாம் சொல்லி இங்கே வந்துட்டு வச்சாச்சு. இந்த ஈவினிங் டயத்தில் வந்துட்டு இந்த ஓரத்தில் எல்லாமே வந்து வெயில் வந்து நல்லாவே வந்துட்டு வருது. அதனால கொஞ்சம் கற்பூரவள்ளி வெற்றிலாம் வந்து வச்சோம்னாக்கா, துளசிலாம் வந்து வச்சோம்னாக்கா ரொம்பவே நல்லா வந்து வரும். இந்த வால் ஹேங்கிங் ஸ்டாண்டில் வந்து குட்டி குட்டி பாட்டில் கொஞ்சம் மணி பிளான்ட் வந்து வச்சு விட்டுட்டேன். நம்ம வீட்டில் இருந்த செடிங்களை வந்து வச்சு இப்போ வந்து இந்த அளவுக்கு வந்து ரெடி பண்ணியிருக்கு. இன்னி கொஞ்சம் வெயிலெலாம் போனதுக்கப்புறமா இன்னி கொஞ்சம் கலர் கலராக பூவெல்லாம் பூக்கிற மாதிரி வந்து செடிங்கள்லாம் வாங்கி ஹேங் பண்ணி விடணும். அப்போ பார்க்குறதுக்கு இன்னுமே கொஞ்சம் அழகாக வந்து இருக்கும். இப்போ இந்த வெயில் டயத்தில் வந்து வாங்கி வச்சோம்னாக்கா இதாயிரும். நம்ம ஊருக்கு வேறு போக வேண்டிய வேலை வந்து இருக்குது. இப்போ இந்த செடிங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு தண்ணி ஊற்றாமல் வந்து இருந்தாலே ரொம்ப நல்லா வந்து இருக்கும். நம்ம வீட்டுக்குள்ளேயே வச்சு வளர்க்கக்கூடிய செடிங்கள் தான் இது.
பூச்செடிங்கள்லாம் வந்து வாங்கி வச்சோம்னாக்கா ஒரு நாளைக்கு தண்ணி ஊற்றலாட்டி வீணாக போயிடும். ஒரு ஒரு வாரம் ஊருக்கு வந்து போயிட்டு வரோம்னாக்கா அது வேஸ்ட்டாக வந்து போயிடும். அதனால தான் நான் இப்போ இந்த மாதிரி செடிகள் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இதுக்கு தண்ணி வந்து அதிகமாக தேவைப்படாது. நம்ம ஊருக்கே போயிட்டாலும் பார்த்திங்கனாக்கா ஒரு ஒரு வாரம் கழித்து ஊற்றினாலும் ரொம்ப நல்லா வந்து இருக்கும். ஃபைனலாக நம்மளோட கார்டன் வந்து சூப்பராக வந்து செட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். முன்னாடி இருந்த பால்கனிக்கும் இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.